உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஓவரால் எல்லா அம்பாளுக்கும் தாய் அவதான். இப்போ அவங்க மண்ணை மிதிக்கணும்னா கூட அதை வந்து அவங்க அவங்க சொல்லணும்.
kollur mookambika கோயிலுக்கு இப்ப ட்ரெயின்ல விட்டு இறங்கிட்டு kollur போறதுக்கு kollur பஸ்ல போயிட்டு இருக்கேன். அப்ப எனக்கு வந்து ஃபோன் பண்றாங்க, இந்த மாதிரி அந்த ப்ராஜெக்ட் வந்து அவார்ட் ஆயிருச்சாம், உனக்கு வந்து சான்ஸ் இருக்கு.
ஓகே. ஓகே.
இப்ப நான் kollur போயிட்டு வாங்க, போயிட்டு வந்தோடனே உங்க லைஃப் டபால்னு சேஞ்ச் ஆகும், டபால்னு உங்களுக்கு லைஃப் தான். அப்படி கிடையாது. ஒரு தாய் அவங்க இப்ப குழந்தைக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறாளோ அதை செய்வாங்க.
ம்.
நான் அம்பாள் கிட்ட போனதுல இருந்து எல்லா தெய்வத்தோட பிரார்த்தமும் எனக்கு சாத்தியமா இருக்கு. பெருமாள் டிப்பு கிடைச்ச உடனே கூட ஃபர்ஸ்ட் எங்களுக்கு எதுவுமே பெருமாளுக்கு நாங்க thanks சொல்ல, எல்லாம் அம்பாள் செயல் கௌதமின்னு தான் இவங்க சொன்னாங்க.
ம்.
அண்ணாமலையார் மலை ஏறுறது வந்து எவ்வளவு பெரிய விஷயம். அதுவும் பொம்பளைங்க, லேடிஸ், நம்மளுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும்.
கண்டிப்பா.
அதுவும் எங்களுக்கு சாத்தியமாச்சு.
ம்.
கிளம்புறதுக்கு முன்னாடியே அவ்வளவு பிரச்சனை, புயல் காத்து, ரெட் அலர்ட் கொடுத்துட்டாங்க
உம்
ஆம், ஆமா.
சென்னையில. அதனால வீட்டுல எல்லாம் வந்துட்டு நீங்க போகாதீங்க இருங்கன்னு சொல்லிட்டாங்க. இல்ல நாங்க எப்படினாலும் தீபத்தை போய் பார்த்தே ஆகணும்னு சொல்லி கிளம்பியாச்சு இங்கேருந்து.
அங்க இருக்குங்க அண்ணாமலையார், அங்க இருக்காரு, அந்த ஜோதியில இருக்காரு. அது ஒண்ணும் சும்மா கிடையாது.
ம்.
ஆஹ் அவர் அந்த தீபத்து பக்கத்துல என்ன நிக்க வச்சிருக்காருன்னா சும்மா கிடையாது. அங்க ஒரு அசம்பாவிதம் நடக்க விடல அவரு, மேல
சோ அந்த அனல் கூட உங்க மேல படல.
ஆஹ் இப்ப நம்மள வந்துட்டு அப்படியே குளிர்விக்குது.
படல.
அப்படியே நம்ம கிட்ட இருந்து அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் ரிமூவ் பண்ணா நமக்கு எப்படி இருக்கும், அப்படியே அந்த பாசிட்டிவ் அப்படியே ஃபீல் ஆகுது நமக்கு.
உம் ஃபீல் ஆகுது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொல்லூர் மூகாம்பி அம்மனை பத்தி ஒரு முழு விவரத்தை நமக்காக கொடுக்கறதுக்காக கௌதமி மற்றும் பாரதி கண்ணம்மா. சோ அவங்க தான் நம்ம கூட இருக்காங்க. சோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்,
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஃபர்ஸ்ட் வந்து கொல்லூர் மூகாம்பி அம்மன். ஸோ இவங்க வந்து க கர்நாடகாவுல இருக்கிற ஒரு அம்மன், ரொம்ப பிரபலமான ஒ- ஒருத்தவங்க. இங்க இருக்கிற நிறைய செலிபிரிட்டிஸ், நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நிறைய செலிபிரிட்டிஸுமே அந்த கோவில்ல போய் வணங்கி நிறைய விஷயங்கள் பாசிட்டிவா நடந்ததாகவும், ஆஹ் என்- எனக்கு அவங்க ஒரு அம்மா அப்படிங்கிற அளவுக்கு கூட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க வெளியில. சோ உங்களுக்கு என்ன விதமான அனுபவங்கள் கொடுத்தாங்க?
யாருமே வந்து அம்பால வந்து kollur mookambika அம்பாள் மட்டும் நம்ம வந்து பார்க்க கூடாது. எல்லா ஓவரால் எல்லா அம்பாளுக்கும் தாய் அவதான். ஐ மீன் எல்லாருக்குமே அவதான் தாய் அவ.
ம்.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா யார் இப்ப அவங்க மண்ணை மிதிக்கணும்னா கூட அதை வந்து அவங்க அவங்க சொல்லணும். அவங்க வந்து நம்மள இப்ப நான் இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கிறது கூட அவங்களோட அனுகிரகத்தாலதான் நான் வந்து பேசிட்டு இருக்கேன்னு சொல்றேன். என்னால யாருக்கோ இந்த வீடியோ போய் சேரணும்ன்ற இதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்க வைக்கிறாங்கன்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ம்.
அதனால அவங்களோட அனுகிரகம் இல்லாம நம்ம அங்க யாரையும் போக முடியாது. நாங்க யாரும் அங்க போல, அவதான் எங்களை அவங்க உட்கார வைக்க வந்துட்டு இருக்கா, வர வைக்கிறாங்க அவங்க.
ம்.
நிறைய அப்- அ, விஷயம் எங்களுக்கு செஞ்சிட்டு இருக்காங்க, செஞ்சுட்டும் இருக்காங்க, இதுக்கப்புறம் செய்யவும் போறாங்க. நாங்களும் நிறைய கடமைப்பட்டிருக்கோம். உங்களுக்கு இதுல என்ன இன்ஃபர்மேஷன் வேணும்னு சொல்லுங்க. நாங்க நிறைய இருக்கு எங்ககிட்ட, நிறைய சொல்லணும்னா நான் சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ஓகே.
எங்ககிட்ட நிறைய லிஸ்ட் இருக்கு, பத்தாது.
ஓகே. சோ அந்த இந்த ஒரு ஒரு மணி நேரம் பத்தாது அப்படின்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நாங்க வந்து அதுல இருந்து இப்படி உங்களுக்கு
அ- அதை
தெரியுதா?
அப்படி ஆனா தூக்கி போடணும், ஆட் படுத்துக்கோங்க, அந்த மாதிரி தான் சொல்றேன்.
வந்து நீங்க ஏதாவது கேளுங்க, அதை நான் அப்படியே தூக்கி போடுவேன், அதை நீங்க அப்படியே கேட்ச் பிடிச்சிக்கோங்க. ஓகே. ஒரு கடவுள் நம்ம பாக்குறோம், தரிசிக்கிறோம் அப்படின்னா ஏதாவது ஒரு சூழ்நிலை தான் நம்மளை வந்து அதை உருவாக்கும். ஓகே, இவங்களை போய் நம்ம வணங்கணும், இந்த ஒரு கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தானாவே வந்து கிரியேட் ஆகும். நீங்க கொல்லூர் மூகாம்பி அம்மன் கோவிலுக்கு போகணுங்கிற சூழ்நிலை முதல்ல எப்படி உருவாச்சு?
எனக்கான சூழ்நிலை வந்து வேலை வேலை காரணமா வந்து அமைஞ்சது.
ம்.
வேலையில வந்து ப்ராஜெக்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. எய்தர் சுச்சுவேஷன் வந்து you have to remain remain in L and T or you have to go out of L and T அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தது.
ம். ஓகே.
அப்போ வந்துட்டு நான் வந்து எனக்கு வந்து எங்க அப்பாவுக்கு வந்து நான் எல்என்டில இருக்கணுங்கிறது வந்து ரொம்ப நீண்ட நாள் ஆசை. அதனாலதான் எல்என்டிலேயே ஜாயின் பண்ணேன். ஸோ அந்த கனவு வந்து நான் வந்து உடச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக எங்க எல்என்டி கேம்பஸ் உள்ளாரே சிவன் கோயில் இருக்கு, கைலாசநாதர் கோயில்.
ம். ஓகே.
அங்க போய் சிவன்கிட்ட போய் வேண்டிக்கிறதுக்காக போனேன். அப்ப வந்து அங்க இருக்க ஐயர்கிட்ட வந்து சொன்னேன், இந்த மாதிரி என்னோட வேலையில வந்து பிரச்சனையா இருக்கு, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லும்போது மணிகண்டன் அவங்க பேரு, அவங்கதான் ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வந்துட்டு இவ்வளோ இவ்வளோ ஆதங்கமா இருக்கீங்க, நீங்க வந்துட்டு ஒரு டைம் kollur mookambika அம்மனை போய் விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு நடக்கிற மாற்றங்கள் வந்து உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிரும், அதுக்கு மேல நீங்களே வந்து போக ஆரம்பிச்சிருவீங்க, நீங்களே நிறைய பேருக்கு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க, ஆனா ஒரு அடி நீங்க எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க தான் சொன்னாங்க.
ம். ஓகே. ம்.
சொன்னதுக்கு அப்புறம் சரின்னு சொல்லிட்டு உடனே யாராச்சும் போறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ம்.
பார்த்தா அடுத்த நாளே வந்துட்டு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து போறாங்க, நீங்க அவங்களோட போய் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம்.
கரெக்டா அது வந்து பூஜா டைம், நவராத்திரி டைம், கொரோனா டைமும் வேற.
ம். ஓகே. ஆ.
ஸோ அதனால வந்துட்டு ஆஹ் நீங்க போங்க, போய் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன்.
ம்.
ஆஹ் இன்னொரு டிபார்ட்மெண்ட்ல வந்து பேசியிருந்தேன் ஆக்சுவலா, போய் ரெஸ்யூம் கொடுத்து இந்த மாதிரி அந்த டீம்ல வந்து ஜாப் இல்லை, ஸோ இங்க எதுவும் ஜாப் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவங்க சொல்லியிருந்தாங்க ஒரு பர்டிகுலர் ஜாப் ப்ராஜெக்ட் அவார்ட் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் அதுக்கான ரிசல்ட் வரல, ஸோ அதுக்காக வெயிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம்.
நான் வந்து இந்த kollur mookambika கோயிலுக்கு இப்போ ட்ரெயின்ல விட்டு இறங்கிட்டு kollur போறதுக்கு kollur பஸ்ல போயிட்டு இருக்கேன். அப்ப எனக்கு வந்து ஃபோன் பண்றாங்க, இந்த மாதிரி அந்த ப்ராஜெக்ட் வந்து அவார்ட் ஆயிருச்சான், உனக்கு வந்து சான்ஸ் இருக்கு, இங்கேயே ரீட்டைன் ஆகிறதுக்கு உனக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே. ஓகே. ஓகே.
நான் இன்னும் போய் பார்க்கவே இல்லை. இந்த kollur பஸ்ல போயிட்டு இருக்கேன், kollur அம்ப ஆஹ் போயிட்டு இருக்கும் போதே வந்து எனக்கு அந்த புல்ல இருக்குது.
சோ போகணும்னு போயிட்டு இருக்கும் போதே இந்த ஒரு நிகழ்வு நடக்குது. ஓகே.
போயிட்டு இருக்கும் போதே எனக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்றாங்க, நீ சொல்லிட்டு இருந்தல அந்த ப்ராஜெக்ட் வந்து அவார்ட் ஆயிடுச்சான், ஆஹ் இது மும்பை அகமதாபாத் ப்ராஜெக்ட் தான் அது, மெட்ரோ இது ஹை ஸ்பீட் ரயில்.
ம். ம்.
அந்த ப்ராஜெக்ட் வந்து அவார்ட் ஆயிருச்சாம், அதனால நீ கவலைப்படாத, நீ நல்லபடியா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் போயிட்டு அம்பால பார்த்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே பார்த்தா இங்க ஒரு இன்டர்வியூ வச்சாங்க.
ஓகே.
வச்சுட்டு ஒரு டூ த்ரீ வீக்ஸ் ஆச்சு, எதுவும் வரல. சரி திருப்பியும் வந்துட்டு மணிகண்டன் அவங்க வந்துட்டு திருப்பியும் இன்னொரு ட்ரிப் போகலாம், நாங்க போறோம், நீங்க வரதுன்னா வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வந்துட்டு கிளம்புறேன். கிளம்புற அன்னைக்கு கிளம்பிட்டோம். கிளம்பி கொஞ்சம் தூரம் போறோம், ஆபீஸ்ல இருந்து கால் வருது.
ஆ.
சனிக்கிழமை அன்னைக்கு கிளம்புறோம், ஆபீஸ்ல இருந்து கால் வருது. திங்கக்கிழமை வந்து வந்து உங்களை வந்துட்டு அந்த டீம்ல வந்து ஜாயின் பண்ண சொல்றாங்க, அதனால நீங்க ரெடி ஆயிக்கோங்க திங்கக்கிழமைக்கு.
ஓகே.
நான் திங்கக்கிழமை காலையில தான் ரிட்டர்ன் ஆகுறேன், திங்கக்கிழமை மதியம் வந்து ஜாயின் பண்ண சொல்றாங்க உங்களை, அதனால நீங்க ரெடி ஆயிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
அதுல இருந்து அப்படியே அடிக்ட் ஆயிட்டேன்.
<laughs> ஓகே. சோ உங்களுக்கு ஏற்பட்ட நிகழ்வு எப்படி ஒரு நிகழ்வா இருந்தது?
ஆக்சுவலி எனக்கு வந்து என்னன்னா, எதுவுமே வந்து அம்பாள் கிட்ட போய் எனக்கு வேணும்னு கேட்கிற நிலைமையில நான் இல்லை. பட் என்னன்னா, எனக்கு ஆஸ் நான் ஒரு லவ் மேரேஜ் பண்ணேன், அதுவும் சக்சஸ் ஆயிடுச்சு.
ம்.
ஃபேமிலியோட தான் லவ் மேரேஜ் பண்ணி அரேஞ்ச் மேரேஜா கன்வெர்ட் பண்ணி, நாங்க லவ் பண்ணி மேரேஜ் பண்ண மாதிரி இல்லை, அது ஆக்சுவலி அரேஞ்ச் மேரேஜ் மாதிரி முடிஞ்சுது.
ம். ஓகே.
அப்புறம் கிட்ஸும் வந்து எந்த குறையும் இல்லாம ரெண்டு, எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், கிட்ஸும் இருந்தாங்க. அப்புறம் நினை பிடிச்ச ஜாபு, பிடிச்ச இது எல்லாமே வந்து என் லைஃப்ல வந்து ரொம்ப பிளெஸ்ஸிங்கா தான் இருந்துட்டு இருந்துச்சு.
ம்.
பட் என்னன்னா, எனக்கு வந்து நெகட்டிவ்ஸ் வைப்ஸ், நிறைய நெகட்டிவ் வைப்ஸ். என்ன நானே வந்து நெகட்டிவ் வைப்ஸால சுத்திக்கிட்டு இருப்பேன்.
ம்.
பட் எனக்கு எல்லாமே எல்லாரும் சொல்லுவாங்க, you are blessed blessed baby, you are பிளஸ்டுன்னுவாங்க. But எனக்கு அது ஃபீல் ஆகல. பட் சம்திங் மிஸ்ஸிங், எப்படி இது ஃபேம், ஏன்னா because age of நைன்டீன்ல எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு.
ம்.
ஏஜ் ஆஃப் டுவெண்ட்டி ஃபைவ் twenty சிக்ஸ்க்குள்ள ரெண்டு கிட்ஸ் ஆயிட்டாங்க.
ஓகே.
ஸோ ஒர்க் பண்ணிக்கிட்டே படிக்கிற சூழ்நிலை. ஸோ என்னால் எப்படி ஹேண்டில் பண்றது தெரியல. மென்டலி பிசிக்கலி ரொம்ப ரொம்ப லோவா இருந்தேன் நான்.
ம்.
ஸோ அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சர்டன் டைம்ல வீடு கட்டி ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஆரம்பிச்சோம்.
ஓகே.
அதுவும் வந்து twenty six twenty seven age, I mean ஒரு யங்கர் ஏஜ்லேயே நம்ம வந்து பெரிய அமௌண்ட் ஆஃப் லஜர் ஆஃப் அமௌண்ட்ல வீடு கட்டணும். அதுக்கும் நிறைய நஷ்டம், நிறைய நம்ம ஹெல்ப்னு கேட்கறவங்க எல்லாம் நெகட்டிவா பேசி அந்த மாதிரி ரொம்ப ஸ்லோவா இருந்தேன்.
ம்.
எல்லாமே பிளஸ்ஸிங் எல்லாம் இருக்கு, பட் அதை ஆனா என்னால அதை புரிஞ்சுக்க முடியாம எல்லாமே வைப் நெகட்டிவாவே இருந்துச்சு எனக்கு மைண்டே.
ஓகே.
சம்திங் ஏதாவது ஏதாவது வீட்டுல ப்ரெஷர் வந்தா, பிரச்சனை வந்தாலும் ஓகே நம்ம இதுக்கப்புறம் உயிரோட இருக்கக்கூடாது, முடிஞ்சிட்டோம், ஃபினிஷ் அவுட் அப்படின்ற மாதிரி யோசிப்பேன். வண்டி எடுக்கும்போது ஓகே இதுக்கப்புறம் நம்ம ஃபினிஷ் அவுட் அப்படின்ற மாதிரி யோசிப்பேன்.
சரி.
அந்த மாதிரி தான் நான் நெகட்டிவ்ஸாவே இருப்பேன் நான்.
ஓ.
இது என்ன லைஃப், இதுக்கப்புறம் எதுக்கு நம்ம, பட் அந்த மாதிரிலாம் ஒரு பிரச்சனாலே டபால் நான் நெகட்டிவ் போயிடுவேன் நான்.
ம்.
பட் அந்த சூழ்நிலையில தான் ஒரு ஒரு இடத்து ஒரு டைம்ல family as usual family problem, husband and ஒய்ஃப்குள்ள இருக்கிற பிரச்சனை தான் அது.
ம்.
இப்ப நினைச்சா அதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு ஃபீல் ஆகுது. பட் அந்த டைம்ல அந்த சூழ்நிலையில எனக்கு ரொம்ப பிரச்சனையா இருந்துச்சு.
ஓகே.
அப்போ என்னோட கைலாசநாதன் என்னோட பட்டி கிட்ட போயிட்டு, சிவனே என்னப்பா பிரச்சனை உனக்கு, ஏன்பா எனக்கு இந்த மாதிரி சோதனை எல்லாம் கொடுக்குறேன்ட்டு நிற்கும் போதுதான் மணி ஐயர் வந்து எங்களுக்கு எனக்கு வந்து இன்ஜெக்ட் பண்ணாரு.
ம்.
ஸோ அந்த டைம்ல எனக்கு ஃபைனான்சியல் ப்ராப்ளம் தான்.
ஓகே.
எனக்கு லைஃப்ல ஒரே ஒரு ப்ராப்ளம் ஃபைனான்சியல் தான். பட் because அந்த ஃபைனான்சியல் இல்லாம நிறைய கஷ்டப்படுவேன் நான்.
ம்.
அந்த ஃபைனான்சியல் ப்ராப்ளத்தை வச்சுட்டு நான் சொன்னேன், இல்ல சார் என்கிட்ட காசு இல்லை போறதுக்கு. ஏன்னா கர்நாடகா கொல்லூருக்கு போறது வந்து எப்படின்னா நம்ம போனோம்னா இங்க இருந்து மங்களூர் ட்ரெயின் பிடிச்சி மங்களூர்ல இருந்து நம்ம வந்து கொல்லூருக்கு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் டிராவல் பஸ்ல பண்ணணும்.
ம்.
இங்கேருந்து பெங்களூரே வந்து சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் டிராவல்.
ஓகே.
சிக்ஸ்டீன் ஹவர்ஸ்
ஆமா. ஆ.
பிளஸ் அங்கேருந்து பஸ்ல போனோம்னா ஒரு four and half hours travel ஆகும்.
ம். okay.
So twenty twenty plus hours ஆகும் உங்களுக்கு டிராவலுக்கே.
ஓகே.
ஜஸ்ட் நம்ம நினைச்சாலே ஐயோ அவ்வளோ நேரமா அப்படின்ற மாதிரி மலைப்பாயிடும். அதுவும் இல்லாம அந்த டெம்பிள் வந்து கொஞ்சம் மலை மேல இருக்கு.
மலை மேல.
ஓகே.
ஸோ
ஸோ அங்க இருந்து நம்ம போனோம். ஸோ அவங்க சொல்ல அவர் சொல்லும் போதே இதெல்லாம் சாத்தியமே இல்லை, நான் இங்க இருக்கிற பக்கத்துல இருக்கிற கோயில் போறதுக்கு கூட எனக்கு டைம் இல்லை. நான் முடிச்சுட்டு ஆஃபீஸ் முடிச்சுட்டு போய் படிக்கணும், படிச்சு முடிச்சுட்டு வீட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவாங்க, அதை பார்க்கணும். எனக்கு எல்லாருமே இருப்பாங்க, மாமனார் இருப்பாங்க, மாமியார் இருக்காங்க, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, எல்லாரும் எனக்கு காம்போவா இருப்பாங்க.
ம்.
பட் எல்லாருக்குமே வந்து நான் வந்து சாட்டிஸ்ஃபைடா பண்ணிக்கிட்டே இருக்கணும். Each And every thing எல்லாத்தையும் வந்து அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
okay.
ஏதாவது ஒருத்தரை மிஸ் பண்ணாலும் அவங்க வந்து லோ ஆயிடுவாங்க, கௌதமி மாறிட்டா, கௌதமி இப்படி ஆயிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அதை நான் அந்த மாதிரி சூழ்நிலையில அவங்க கிட்ட சொன்னல, சார் ஃபைனான்சியல் ப்ராப்ளம், நான் இத்தனை பேரை என்னால கூப்பிட்டு போக முடியாது.
ம்.
அந்த டைம்ல தான் இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, பாரதி மேம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. பட் இவங்க வந்து வேற டீமு, வேற ஆக்சுவலி நான் எல்என்டில ஒர்க் பண்றேன், இன்ஜினியரா இருக்கேன், இவங்க மேனேஜரா இருக்காங்க.
ஓகே.
இவங்க வேற டீம், எனக்கு இவங்களுக்கு கான்டாக்டே இல்லை. அவங்கள வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. இவங்க கிட்ட சொல்லும் போது கூட இல்ல மேடம் என்கிட்ட காசு இல்லைன்னா இவங்க எனக்கு ஒரு சர்டைன் அமௌண்ட் கொடுங்க, நான் ஒரு சர்டைன் அமௌண்ட் கொடுக்குறேன், மணி ஒரு சர்டைன் அமௌண்ட் கூட, இவங்க ரெண்டு பேர் ஸ்பான்சர் பண்ணி நான் ஒரு அமௌண்ட் ஸ்பான்சர் பண்ணி தான் என்ன ஆக்சுவலி இவங்க ஃபேஸ் கூட தெரியாது எனக்கு, ஆனா இவங்க எனக்கு ஸ்பான்சர் பண்ணாங்க.
ம். ஓகே.
அப்புறம் மணி கூட எனக்கு அவருக்கு தேவையே கிடையாது, இவங்க ரெண்டு பேருக்குமே தேவையே கிடையாது. எனக்கு பணம் கொடுத்து என் குடும்பத்தை போய் கொல்லூர் கோயிலை காப்பணும் இவங்களுக்கு எந்த வேண்டுதலும் கிடையாது.
கண்டிப்பா.
பட் செஞ்சாங்க. மினிமம் அன்னைக்கு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி தௌசண்ட் ஆச்சு.
ம்.
ஃபுல் அண்ட் ஸ்பான்சர் ஃபுட்ல இருந்து எல்லாமே இவங்க எல்லாரும் ஸ்பான்சர் பண்ணி என் மொத்த குடும்பத்தையும் கொல்லூர் போயிட்டு சாமியை பார்த்துட்டு அவ்வளவு லக்ஸூரியா வந்து இறங்கணும். அப்போ உடனே வந்து வந்த உடனே கௌதமிக்கு சேஞ்ச் ஆகி போச்சு அப்படின்னு நான் சொல்லலை.
ஓகே. ம். அ.
அவ ஒரு தாய், ஒரு அம்மா வந்து அவங்க பிள்ளைங்களுக்கு என்ன செய்வாங்க, ஒரு ஃபீவரா இருக்குன்னா மருந்து குடிக்க கூடாதுதான். நம்ம வந்து சொன்ன மருந்து வேண்டாம் கசக்குதுன்னு, பட் ஆனா அம்மா கொடுப்பாங்க, ஃபீவர் சரியாயிடும்.
ம்.
ஸோ அதே மாதிரிதான் இப்ப நான் கொல்லூர் போயிட்டு வாங்க, போயிட்டு வந்தோடனே உங்க லைஃப் டபால்னு சேஞ்ச் ஆகும், டபால்னு உங்களுக்கு லைஃப் தான் அப்படி கிடையாது. ஒரு தாய் அவங்க இப்ப குழந்தைக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறாளோ அதை செய்வாங்க, அது செய்வாங்க.
ம்.
அதை நம்புங்க, அம்பாள் இருக்கான்றது அந்த விஷயத்த நம்புனாலே போதும். அம்பாளை கும்பிடுறதால அம்பாள் மட்டுமே பிரார்த்தனை செய்வாங்கன்றது கிடையாது.
ம், ம்.
இப்போ நான் பெருமாள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ஓகே.
நான் திருப்பதிக்கு போயிட்டு இருக்கேன்னா பெருமாளை வந்து நான் என்ன சொல்லுவேன், பக்கத்துல பார்க்கவே முடியாது நம்மளால, சுத்தமா பக்கத்துல பார்க்கவே முடியாது.
ம்.
அப் ஆனா பெருமாள்கிட்டே நான் சொல்லிட்டு வருவேன், என்னப்பா உன்னை இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வரேன், உன்னை இப்படி டாட்டா பாய் பாய் சொல்றது கூட டைம் கொடுக்காம ஒரு சா
ஆமா, நிமிஷத்துல அப்படி தள்ளி விட்டுருவாங்க.
ஆமா, கண்டிப்பா. அது பார்க்க முடியாத ஒரு சிச்சுவேஷன்.
ஆ ஜர்
கையெடுத்து இப்படி சல்யூட் பண்றதுக்குள்ள டபால்னு தள்ளி விட்டுருவாங்க, என்னப்பா பிரச்சனை அப்படின்னு
ஆ ஜர்க்கண்டி ஜர்க்கண்டின்றுவாங்க.
ஆ, சில பேருக்கு அது கூட கிடைக்காத ஒரு
சொல்லிட்டு.
ஆ.
கிடைக்காது.
பாக்கியம்லாம் இருக்குல்ல.
சோ அம்பால கும்பிட ஆரம்பிச்சதுல இருந்து எங்க போனாலும் ஸ்பெஷல். அது வந்து லக்கி டிரான்னு சொல்லிட்டு திருப்பதியில ஒண்ணு போடுவாங்க.
ஆ.
நம்ம ஆதார் கார்டை வந்து நம்ம எத்தனையோ lucky டிப்பா,
Lucky dip lucky dip போடுவாங்க.
ஆ, ஓகே.
மந்த்லி மந்த்லி போடுவாங்க.
ம்.
த்ரீ மந்த்ஸ் முன்னாடியே. இப்ப வந்து நம்ம ஏப்ரலுக்கு புக் பண்ணோம்னா, இப்ப ஜனவரி எண்டுல மேபி ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறம் வந்துட்டு இந்த லாட் ஓப்பன் பண்ணுவாங்க ஒண்ணு ஒண்ணுத்துக்கும்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் டிப் ஆ செலக்ட் பண்ணி ஆ ஃப்ரீயா தரிசனம் கிடைக்கிறது.
ஓகே, செலக்ட் பண்ணி ஃப்ரீயா தரிசனம் கொடுக்க தரிசனம் கொடுக்கறதுக்கு. ஓகே.
அந்த மாரி வந்துட்டு ஓப்பன் பண்ணாங்க. நானும் வந்துட்டு நம்ம அம்பாள் தான் வேண்டி போயிட்டு இருந்தோம். ஒன்பது டைம் முடிஞ்சிருச்சு.
ம்.
சரி அம்பாள் பார்த்துட்டோம். பெருமாள வந்து கிட்ட பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்டு மூலியமா வந்துட்டு விஐபி தர்ஷன் அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்களும் அ மூணு மாசமா சொல்றாங்க, ஆறு மாசமா சொல்றாங்க. எனக்கே ஒரு மாரி அ எப்படியாவது பெருமாள கிட்ட போய் பார்க்கணும்.
ம்.
என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது, சரி நம்ம பெருமாள வேண்டி ஒரு நைன் டைம்ஸ் அம்பாள் வேண்டி போயிட்டு வந்தாச்சு.
ஓகே.
பெருமாளையும் ஒரு நைன் டைம்ஸ் வேண்டி, செவன் டைம்ஸ் வேண்டி போலாம். ஸ்டெப்ஸ்ல நடந்து போலாம். எனக்கு போனதில்ல.
ம்.
இவ தான் என்னை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கூட்டு போறா.
ம்.
வாங்க அந்த ஸ்டெப்ஸ்ல நடந்து போலாம். போய் பெருமாள போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவ தான் கூட்டு போறா. சோ கூட்டு போயிட்டு பெருமாள் பார்த்துக்கா பெருமாள்கிட்ட வந்து சொல்றேன். நான் உன்னை வந்து ஏழு டைம் வந்து பாக்குறேன். அந்த ஏழு டைம்க்குள்ள வந்து எனக்கு வந்து உன்னை கிட்ட பாக்குற பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி வந்து நான் போறேன்.
ம்.
இவளுக்கு நான் அந்த வேண்டுதல் கூட இவளுக்கு தெரியாது. நான் அதுதான் வேண்டியிருக்கேன் அப்படின்ற வேண்டுதல் கூட சீக்கிரட்டாவே வச்சிருந்தேன் நான் வந்துட்டு.
ஓகே. ஓகே, சீக்ரெட்டாவே வச்சிருந்தீங்க.
அப்படி வேண்டி போயிட்டு ஒவ்வொரு மாசமும் நானும் இதை புக் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இது வந்து எனக்கு ஒரு ஒருத்த ஒரு பெருமாள் பக்தர் வந்து சொன்னாரு, நீ இந்த இதை போடு, எப்பயாச்சும் கிடைக்கும், சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஓகே.
ஃபர்ஸ்ட் டைம் நான் அப்பதான் போடுறேன்.
ம்.
போட்டுட்டு ஊர்ல வந்துட்டு மன்னார்குடியில வந்து பங்குனி உத்துறப்ப இது அங்க ராஜகோபால சுவாமி ரொம்ப விசேஷம்.
ஆமா, ஆமா.
இருபத்தி மூணு நாள் அந்த ஃபெஸ்டிவல் நடக்கும்.
ஆ.
சோ அதுக்கும் இவளை கூட்டிட்டு போறேன், வா அப்படின்னு சொல்லிட்டு இவளை வந்து கூட்டிட்டு போறேன், வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம், ம்.
அங்க போய் வந்து அன்னைக்கு வந்து வெண்ணத்தாழி போய் பெருமாளுக்கு போயிட்டு வெண்ணெய் அடிச்சுட்டு ரெண்டு மணிக்கு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு உட்கார்றோம்.
ம்.
மொபைல ஓபன் பண்ணி பாக்குற மெசேஜ் வந்திருக்கு. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு குதிக்கிறோம். வீட்டுல எல்லாம் சிரிக்கிறாங்க, என்னாச்சு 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 அப்படின்னு.
அ.
இல்ல இது மாதிரி சுப்பிரபாத சேவா வந்து கிடைச்சிருக்கு, எங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டிருந்தேன், எங்க ரெண்டு பேருக்கும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குதிக்கிறோம்.
அ. ஓகே.
எல்லாரும் முழிக்கிறாங்க, எப்படி அதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு. இல்ல பெருமாள் அதுல வந்து கிட்ட போய் பார்க்கலாம், அட்லீஸ்ட் அந்த ஒரு நிமிஷம் பெ- பெருமாள் கிட்ட போயிட்டு வந்துடலாம், அந்த ஒரு பிராப்தம் கிடைச்சிருக்கணும்னு ரெண்டு பேருக்கும் ஒரே சந்தோஷம் தாங்க முடியல.
ஆ. ம்.
அது
இல்ல, இப்பவே உங்களுக்கு அந்த சந்தோஷம் வந்து
ஐயோ அந்த இந்த இந்த கொல்லூர் மூகாம்
ஆஹ்
ஓகே.
அதான் சொல்றேனே, இந்த அம்பாளை பத்தி தான் நம்ம எடுக்கிறோம். பட் ஆனா இந்த அம் நான் அம்பாள் கிட்ட போனதுல இருந்து எல்லா தெய்வத்தோட பிரார்த்தமும் எனக்கு சாத்தியமா இருக்கு. எல்லாமே சாத்தியம். எல்லா இடத்துல போனாலுமே எனக்கு ஒரு சின்ன கோயிலுக்கு போனா கூட, ஒரு விநாயகர் கோயிலுக்காகட்டும், ஒரு திருச்செந்தூர் கோயில் போ போறேனாகட்டும், திருவண்ணாமலைக்கு போனா சரி, இப்ப திருப்பதி போனா அது வந்து அம்பாள் அப்படி கிடையாது, வேரியேஷன் பாக்குறதே கிடையாது.
ம்.
உனக்கு என்னம்மா வேணும், நான் சரி நான் இருக்கேம்மா உனக்கு அப்படின்ற மாதிரிதான் அம்பாள் இது பண்ணுவா எனக்கு.
ஓகே.
நான் ஆனா எனக்கு நம்மளுக்கு அந்த நம்பிக்கையை வர வைக்கிற நம்ம ஒரு ஹியூமனிட்டி, நம்ம ஒரு மனுஷங்க.
ம். கண்டிப்பா.
ஒரு மனுஷனோட நம்பிக்கையை சம்பாதிக்கிறது சாத்தியமே கிடையாது. நான் அம்பாள் கிட்ட தான் சொல்லுவேன், அம்மா நான் என்னோட நம்பிக்கையை சம்பாதிக்கிறதுக்கு நீ இன்னும் நிறைய செய்யணும் நீனு அப்படின்னு.
ம்.
பட் ஆனா நிறைய கஷ்டத்தை கொடுத்துதான் அம்பாள் வந்து எனக்கு வந்து எல்லாத்தையும் நம்பிக்கையை உருவாக்குனாங்க. அந்த நம்பிக்கையை வர வைக்கிறதுக்காக, எனக்கு நம்பிக்கையை வர வைக்கிறதுக்காகவே நான் நிறைய விஷயம் செஞ்சாங்க. இந்த திருப்பதி இது கூட பெருமாள் டிப்பு கிடைச்ச உடனே கூட ஃபர்ஸ்ட் எங்களுக்கு எதுவுமே பெருமாளுக்கு நாங்க thanks சொல்லல, எல்லாம் அம்பாள் செயல் கௌதமின்னு தான் இவங்க சொன்னாங்க.
ம்.
அப்ப கூட என் வீட்டுக்காரு, என் ஹரிஷ் என் வீட்டுக்காரு, அவர் வந்து பாத்தீங்கன்னா உனக்கு அம்பாள் என்ன செஞ்சுட்டா அப்படி, நீ டெய்லி பூஜை பண்ற, டெய்லி காலையில இருந்து அம்பாள் சொல்ற, எல்லாம் போயிட்டு வர.
அ. ம்.
எல்லாருக்குமே இப்ப டவுட், என் நிஜமாவே எங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்குமே டவுட். ஏன்னா எங்களுக்கு எந்த அம்பால கும்பிடுறதால எந்த எதுவுமே மாறல.
ம்.
ஐ மீன் கௌதமி கிட்ட இருந்து எதுவுமே மாறல, கௌதமி எல்லாமே அப்படியே தான் இருக்கா, வேலைக்கு போய் அஸ் யூஷுவல் நடக்கிறது தான்.
ம்.
பட் எனக்கு தெரியும் என்னோட எனக்குள்ள இருந்த நெகட்டிவிட்டிஸ அம்பாள் எல்லாத்தையும் நான், ஏன்னா அது நான் எப்பவுமே அதான் சொல்லுவேன், என் வீட்டுக்காரையும் குறை சொல்ல மாட்டேன், பசங்க எல்லாரும் அவங்கவுங்க பாட்டுல கரெக்டா இருக்காங்க.
ம்.
But how to handle it, how to ஃபேமிலியை ரன் பண்றது. ஏன்னா எனக்கு ஒரு நானும் ஒரு ஏஜ் சின்ன பொண்ணாதான் இருந்தேன் மேரேஜ்ல இருந்து.
ம்.
பட் எல்லாரும் என் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம், ஓ இவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, மெச்சூரிட்டி வந்துருச்சு, நீ ஹேண்டில் பண்ண, என்னம்மா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு இது கூட தெரியாதா, என்னம்மா நீ ரெண்டு பிள்ளைய பெத்துட்ட இது கூட உனக்கு தெரியாதா, என்னம்மா உங்க அம்மா இப்படி வளர்த்துட்டா இது கூட தெரியாதா அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம். அ. ஓகே. கண்டிப்பா, கண்டிப்பா.
பட் இன்னர் சைல்டு, நான் சடனா லவ் பண்ணிட்டு இருந்தேன். சடனா வீட்டு எனக்கே ஷாக்கிங்கா இருந்துச்சு, நம்மளுக்கு அரேஞ்ச் மேரேஜ் பண்றாங்களான்ட்டு.
ம்.
ஃபேமிலி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாங்க.
ஆ ஓகே.
ஏன் நான் டபால்னு ஃபேமிலிக்குள்ள வந்தேன்.
ம்.
அப்போ படிச்சிட்டு இருந்தேன், வேலைக்கு போயிட்டு இருந்தேன், அதே ஹேண்டில் பண்ண திடீர்னு கன்சீவ் ஆயிட்டு அதுவும் ஹேண்டில் பண்ண. ஸோ எல்லாமே ஒரு பிளர்ராவே இருந்துச்சு எனக்கு.
ம்.
டப்ப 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 நம்ம நல்லதுதான் நடக்குது, ஆனா அது ஏன் நம்மளுக்கு இப்படி ஒரு டப்ப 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 டப்பா நடக்குது, இதை எப்படி ஹேண்டில் பண்றது, எப்படி ஷஃப்லா இருக்கே.
ஓகே. சோ அதுக்கான ஒரு மேனேஜ் பண்றதுக்கான ஒரு பக்குவம் இல்ல.
ஆஹ் சுச்சுவேஷன் பக்குவம் பக்குவத்தை கொண்டு வந்ததே அம்பாள் தான் இருக்காங்க.
அ. கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அடுத்தது திருவண்ணாமலை.
ம்.
திருவண்ணாமலை வந்து தீபம், அதுவும் பாத்தீங்கன்னா மலை, அண்ணாமலையார் மலை ஏறுறது வந்து எவ்வளோ பெரிய விஷயம்.
ம்.
அதுவும் பொம்பளைங்க லேடிஸ் நம்மளுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும், மந்த்லி ப்ராப்ளம்ஸ்.
கண்டிப்பா. ம்.
அதெல்லாம் இல்லாத நேரத்துல நம்ம ஏறணும். அந்த டைம்ல கரெக்டா மந்த்லி ப்ராப்ளம்ஸ் வராம இருக்கணும், அந்த டைம்ல நம்ம மலை ஏறணும். நிறைய இருக்கு லேடிஸ் போறது.
ம்.
பட் அதுவும் எங்களுக்கு சாத்தியமாச்சு. மலை ஏறணும். மலை ஏறி சிவ ஆஹ் அவர் சிவனே சொல்ல முடியாது, எங்களோட பட்டி தான் சொல்ல முடியும்.
ம்.
ஆஹ் அண்ணாமலையார் தீபம் ஏத்துனாங்க. ஆக்சுவலி தொடர்ந்து அண்ணாமலையார் தீபத்தை வந்து seven times seven days ஏத்து
eleven eleven days
ஆமா.
லெவன் டேஸ் ஏத்துவாங்க.
ஏத்தே சேத்துவாங்க. அது நாங்க வந்து செவன்த் டே அன்னைக்கு போனோம் ஆக்சுவலா.
ம்.
கிளம்புறதுக்கு முன்னாடியே அவ்ளோ பிரச்சனை. புயல் காத்து, ஆ இது ரெட் அலர்ட் குடுத்துட்டாங்க
உம்
ஆம், ஆமா.
சென்னையில. அதனால வீட்ல எல்லாம் வந்துட்டு நீங்க போகாதீங்க, இருங்கன்னு சொல்ட்டாங்க. இல்ல நாங்க எப்படினாலும் தீபத்த போய் பார்த்தே ஆகணும்னு சொல்லி கிளம்பியாச்சு இங்கேருந்து. பார்த்தா காலையில புயல் அடங்கிருச்சு. ஆறு மணி போல கிளம்புனோம். அங்க போய் லெவன் தேர்ட்டி, டுவெல்க்கு ரீச் ஆயிட்டோம். அங்க போனா என்ன சொல்ட்டாங்கன்னா, ரெண்டு நாள் முன்னாடி ரொம்ப இஷ்யூ ஆயிடுச்சு.
ம்.
தீபம் மலை ஏறுனவங்க பிரச்சனை பண்ணிட்டாங்க. அதனால லிமிட்டட் பீப்பிள் தான் விடுறோம். லேடீஸ் சுத்தமா அலோ போவே கூடாதுன்னு சொல்லி ஸ்டாப் பண்றாங்க எங்கள.
அ. ஓகே.
எங்களுக்கா ஐயோ! என்ன இவ்ளோ தூரம் எல்லாரையும் மீறி வந்துட்டோம். மலை அடிவாரத்துல வந்துட்டு ஸ்டாப் ஆகுறோமேன்னு சொல்லிட்டு யார் யார்ட்டயோ பேசுறோம். யாராவது ஹெல்ப் பண்ணுங்க. எப்படியாச்சும் மலை ஏறணும்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற லோக்கல் பசங்கள்ட்ட எல்லாம் கேட்கிறோம். எங்கள எப்படியாவது கூட்டு போங்க.
ம்.
அப்படின்னு சொல்லிட்டு, ஆ ஆ கவலைப்படாதீங்க, இருங்க இருங்க யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. திடீர்னு வந்துட்டு இவங்க ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்துட்டு ஒருத்தவங்க வந்தாங்க.
ஆ.
அப்புறம் அவங்க வந்து போலீஸ் கிட்ட பேசி அவர் அவரும் சொல்றாரு, ரிஸ்க் வந்தா நாளைக்கு எங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இது அவர் வந்து சொல்றாரு, இல்ல பரவாயில்ல, ரிஸ்க் வந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம், ஏதாவது எழுதி தரதுனா கூட எழுதி தரோம், நீங்க அனுப்புங்க அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னவோ பண்ணி தொலைங்க, இந்த காலத்து பசங்க எதுவுமே கேட்கவே மாட்டுதுங்க அப்படின்னு திட்டிக்கிட்டே என்னமோ போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாரு.
ஓகே.
எங்களுக்கு அதுவே ஒரு எப்பா பர்மிஷன் கிடைச்சதுடா எப்பா,
<laughs> ஓகே.
கிடைச்சதுடா.
ஓடு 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 ஓடுல
கொ-
ஓகே.
ஓடு அப்படின்ற.
குரங்குங்க குரங்குங்க மலை மேல ஏறும் பாத்தீங்களா, புடிச்ச மாதிரி டப்ப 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 டப்பான்னு ஏறணும்.
ஆ.
போகும்போது ஏறிட்டோம், எந்த கஷ்டமும் இல்லாம மேல போய் ஏறிட்டோம். ஏறிட்டு அங்க போயிட்டு தீபத்தெல்லாம் எல்லாம் ரெடி பண்றாங்க. குளிரு அங்க வந்து மேல ஏறுற வரைக்கும் எங்களுக்கு குளிர் தெரியல. பட் மேல ஏறினோடனே ரொம்ப குளிர் அதிகம்.
ஆ. ம்.
அங்க திரிக்காக துணி இருக்கும் இல்லைங்களா, துணி எல்லாம் இப்படி கட்டிக்கிட்டு அந்த மாதிரி எல்லாம் நாங்க தரிசனம் பண்ணோம்.
ஆமாமா. ம்.
அங்க தீபம் ஏத்துன பிறகு அந்த அந்த நெருப்பு பக்கத்துல நம்ம நார்மலா ஒரு ஸ்டவ்ல ஏத்துனா சும்மா ஒரு தீபத்துல விளக்கேத்துனா கூட அந்த விளக்கு பக்கத்துல நம்ம கை வைக்க முடியாது.
கண்டிப்பா.
பட் அந்த ஜோதியில நாங்க பக்கத்துல நின்னு போட்டோ எடுக்கிறோம்.
ம்.
ஆஸ் யூஷுவல் நம்ம ஸ்டேட்டஸ் எல்லாம் போடுவோம், அதுக்காக நாங்க போட்டோ மேல ஏறி நின்னோம்.
ஆமா.
ஆனா நின்னது அதுக்காக தான், ஸ்டேட்டஸ் போடணும், நம்ம இங்க வந்துட்டோன்ற கெத்த காட்டணும் அப்படின்றதுக்காக மேல ஏறி நின்னோம்.
ம். ஓகே.
நின்ன அங்க நின்னோடனே எல்லாம் ஆஃப் அவுட் முடிஞ்சு போச்சு.
ஓகே.
சிவா எம் அவ்வளவுதான், அண்ணாமலையார் சும்மாவா அவரு என்ன பிரச்சனைன்ட்டு நெருப்ப பொட்டுன்னு அப்படியே இப்ப எப்படி நான் என் பக்கத்துல நிக்கிறாரு அண்ணாமலையார், அந்த மாதிரி அங்க இருக்குங்க அண்ணாமலையார் அங்க இருக்காரு, அந்த ஜோதியில இருக்காரு. அது ஒண்ணும் சும்மா கிடையாது.
ம்.
அண்ணாமலையார் வந்து சும்மாவே கிடையாது. அவர் நினைக்காம நம்ம அங்க போகவே முடியாது. அதுவும் அந்த அவர் அந்த தீபத்து பக்கத்துல என்ன நிக்க வச்சிருக்காருன்னா சும்மா கிடையாது.
கண்டிப்பா.
அது அம்பாள் அனுகிரகம். அதை நான் சொல்ல வரேன்.
ம்.
எனக்கும் அண்ணாமலையார் அண்ணாமலையார் சொல்லுவாங்க. எனக்கு சிவன் மேல ஈடுபாடு உண்டு.
ஆஹ்
ஆனா வந்துட்டு அந்த ஜோதி வந்து நான் ஃபீல் பண்ணது இல்ல.
பண்ணது.
ஓகே.
அ- அந்த இதுக்கு பக்கத்துல போய் நிக்கிறோம், போட்டோ எடுக்கிறதுக்கு தான் போய் நின்னோம், சரி அப்படின்னு சொல்லிட்டு.
என் கிளாத் எல்லாம் அங்க பறக்குது, அந்த ஷால்லாம் அப்படியே பறக்குது அந்த நெருப்புல. பட் இதுவே வேற தீபத்து வேற நம்ம இப்படி பண்ணோம்னா டபால்னு பத்திக்கும்.
கண்டிப்பா.
அங்க ஒரு அசம்பாவிதம் நடக்க விடல அவரு, மேல
சோ அந்த அனல் கூட உங்க மேல படல.
ஆஹ் அனுப்ப அனத்தல பா நம்மள வந்துட்டு அப்படியே குளிர்விக்குது.
படல அப்படியே.
அப்படியே நம்ம கிட்ட இருந்து அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் ரிமூவ் பண்ணா நமக்கு எப்படி இருக்கும், அப்படியே அந்த பாசிட்டிவ் அப்படியே ஃபீல் ஆகுது நமக்கு.
உம் ஃபீல் ஆகுது.
கிட்ட இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் வந்து அவ்வளோ இருக்கு. நீங்க சொல்லும் போதே தெரியுது. ஸோ எந்தெந்த இடங்கள்ல நீங்க எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டா இருந்திருக்கீங்க.
ம்.
ஸோ அந்த ஒரு ஆர்வம் இருந்தது. நம்ம ஒரு விஷயம், நம்ம ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நமக்கு கைக்கு கிடைக்கும் போதுதான் அதோட பலன் நமக்கு
உம்
தெரியும்.
தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான அனுபவங்களை ஸோ எங்க கூட இவ்வளோ ஹாப்பியா நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ஸோ இந்த ஒரு நேர்காணல் வந்து ரொம்ப இனிமையா ரொம்ப சூப்பரா இருந்தது. ஸோ எங்க கூட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப
Thank you.
நன்றி.
Thank you.